சூர்யாபுரம்ன்ற ஊர்ல வீரையா கிரின்னு 2 பேர் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க 2 பேருக்கும் சேர்ந்து 2 ஏக்கர் நிலம் இருந்தது. அவங்க 2 பேரும் சேர்ந்து அந்த பூமியில விவசாயம் பார்த்துட்டு வாழ்ந்தாங்க. ஒரு நாள் அவங்க 2 பேரோட நண்பனான பிரகாஷ் அந்த ஊரை விட்டே போறான்ற விஷயம் தெரிஞ்சு அவனை பார்க்க வந்தாங்க. என்னடா பிரகாஷ், ஊரை விட்டே போறியாமே, என்ன ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா? திடீர்னு ஊரை விட்டே போறியாமே, எதுக்கு? இப்படி வீரையன் கேட்டான். அதுக்கு பிரகாஷ் வருத்தத்தோட இப்படி சொன்னான். என்ன என்ன பண்ண சொல்ற வீரையா, விவசாயம் செய்யறதுக்கு நான் வாங்காத கடனே இல்ல. அந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்ம விவசாயம் பண்ணி வர பணத்தை நம்பி இருந்தேன். அது அத்தியாவசிய தேவைக்கே பத்தல. அப்புறம் எப்படி இந்த கடனை அடைக்கிறது? என்னால விவசாயம் பண்ணி முடியலப்பா. அதான் பட்டணத்துக்கு போய் ஏதாவது வேலைய பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்குன்னு உன்னோட நிலத்தை விட்டுட்டு அங்க போய் யார் கீழயோ வேலை பார்க்க போறியா? நான் வாங்கின கடன் அடைக்கிறதுக்கு எனக்கு இதை தவிர வேற வழி தெரியலடா. தயவு செஞ்சு என்ன நிறுத்தாதீங்க. இப்படி பிரகாஷ் இவங்க 2 பேர் சொன்னதையும் கேட்காம பொட்டி படுக்கையை எடுத்துக்கிட்டு தன்னோட மனைவி மகனோட சேர்ந்து அந்த ஊரை விட்டு போயிட்டான். வீரையாவும் கிரியும் பிரகாஷ தடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனா அவங்க முயற்சி வீணா போச்சு. பிரகாஷ் மாதிரியே அந்த ஊர்ல இருந்த இன்னும் நிறைய விவசாயிகள் வருமானத்துக்காக அந்த ஊரையே விட்டு பட்டணத்துக்கு கிளம்பி போனாங்க. டேய் கிரி, இப்படி எல்லாருமே வாங்கின கடனை அடைக்கிறதுக்காக ஊரை விட்டு போயிட்டா ஊர்ல வேற யாருடா இருப்பா? ஒரு நாட்டுக்கு அதோட கிராமங்கள் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கிராமத்துக்கு வந்த நிலைமைய பாருடா. ஆமாண்டா வீரையா, நாளைக்கு விவசாயிகளே இருப்பாங்களோ இல்லையோ. அதுக்கு தாண்டா எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் நம்ம இந்த விவசாயத்தை விடக்கூடாது. நாளைக்கு நம்மளுடைய பசங்களுக்கும் இந்த விவசாயத்தை சொல்லித் தரணும். ஆமாண்டா கிரி, இப்படி ஒவ்வொருத்தரும் இப்படி பட்டணத்துக்கு போயிட்டா நாளைக்கு அவங்க சாப்பிட்ற சாப்பாடை விளைவிக்கிற விவசாயி இல்லைன்னா எப்படி? இப்படி நினைச்சுக்கிட்டே 2 பேரும் அன்னைக்கு ராத்திரி தூங்குனாங்க. மறுநாள் காலையில வீரையாவும் கிரியும் வயலுக்கு போனாங்க. வயல் மொத்தம் காஞ்சி கிடந்தது. கிரி, என்னடா இது வயல்லாம் காஞ்சி இருக்கு, இப்படி இருந்தா நம்ம எப்படிரா விளைச்சல் பண்ண முடியும்? இப்படி வருத்தத்தோட வீரையா சொன்னான். அதுக்கு கிரி, நீ சொல்றதும் சரிடா வீரையா, ஆனா நம்ம கிணத்துலேருந்து வர தண்ணி இந்த வயலுக்கு பத்தாதே. கிணற பெருசா தோண்டினாதான் தண்ணி பத்தும், அப்பதான் விளைச்சலும் நல்லா இருக்கும். அப்படியா? அப்பனா முதல்ல கிணத்த தோன்ற வேலைய பாப்போம், நாளைக்கே வேலைக்கு ஆட்களை வர வைப்போம் இப்படி சொன்னான். அதுக்கு கிரியும் ஒத்துக்கிட்டான். மறுநாளே கிணத்த தோன்றதுக்காக வேலை ஆட்களை தேடிட்டு இருந்தப்போ அந்த ஊர்ல யாருமே இவ்ளோ கஷ்டமான வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வரேன்னு சொன்னவங்களும் நிறைய பணம் கேட்டாங்க. டேய் கிரி, இப்படியே இருந்தா நம்ம கிணத்தை எப்படிரா தோன்றது? நீ சரின்னா சொல்லு, நம்ம ரெண்டு பேரே சேர்ந்து அதை தோண்டுவோம். இப்படி வீரையன் கேட்டான். அதுக்கு கிரி கொஞ்ச நேரம் யோசிச்சு, வீரையா, இது நம்ம ரெண்டு பேரால முடியுமா? ஏண்டா முடியாது? முதல்ல நமக்கு நம்ம மேல நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை தான் அந்த கிணற தோன்றதுக்கு உதவும். சரி வீரையா, நம்ம விவசாயத்துக்காக நான் எவ்வளவு வேணாலும் கஷ்டப்பட தயாரா இருக்கேன். இப்படி அந்த ரெண்டு நண்பர்களும் ராத்திரி பகல்னு பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கிணற தோண்டினாங்க. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. கடைசியா ஒரு நாள் அவங்க நினைச்ச மாதிரியே தண்ணிலேந்து நிறைய தண்ணி வர ஆரம்பிச்சுது. அந்த தண்ணிய பார்த்து வீரையாவும் கிரியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் சொன்னல கிரி, நம்மளோட நம்பிக்கை நமக்கு கண்டிப்பா வெற்றியை தரும். இப்ப பாத்தியா எவ்ளோ தண்ணி வருது. இனிமே நமக்கு எந்த ஒரு கவலையும் இல்லாம வாழலாம், விவசாயமும் பண்ண முடியும். ஆமா வீரையா, இவ்ளோ பெரிய வேலை நம்ம ரெண்டு பேரால முடியுமான்னு நினைச்சேன். ஆனா அது இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. இனி இந்த தண்ணியோட நம்ம எவ்வளவு வேணாலும் விவசாயம் பண்ண முடியும். இப்படி ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும். அன்னிக்கு அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து காஞ்சி இருந்த நிலத்துல விட்டாங்க. 2 நாள்லயே காஞ்சி கிடந்த பயிர்கள் எல்லாம் பச்சையா மாறிடுச்சு. வீரையா, பாத்தியா பயிர்கள்லாம் எவ்வளோ பச்சையா இருக்கு. இப்படியே கொஞ்ச நாள் போச்சுன்னா நம்ம நல்லா விளைச்சல் பண்ண முடியும். ஆமாங்கிரி, இதுல வர பணத்தை வச்சு நம்ம கடன் எல்லாத்தையும் அடைச்சிடலாம். இப்படி அந்த ரெண்டு நண்பர்களும் நினைச்சாங்க. தினம் தினம் ராத்திரியும் பகலும் அந்த விளைச்சல தன்னோட சொந்த குழந்தையா பார்த்து வந்தாங்க. கொஞ்ச நாள்லயே அறுவடையும் பண்ணாங்க. தானியங்கள் எல்லாம் மூட்டையில கட்டினாங்க. வீரையா, நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சிருச்சு. போன முறையோட இந்த முறை விளைச்சல் நல்லாவே வந்திருக்கு. இப்படி ரொம்ப சந்தோஷமா சொன்னான் கிரி. ஆமாம் கிரி, இந்த மூட்டைகளெல்லாம் சந்தைக்கு எடுத்துட்டு போய் அதை நம்ம வித்து அதுல வர பணத்துல நம்ம ரெண்டு பேருக்கும் நல்ல துணிகளும் தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கலாம். ஆமா வீரையா, இந்த மூட்டைகளெல்லாம் முதல்ல மாட்டு வண்டியில ஏத்து. இப்படி கிரி சொன்னான். ரெண்டு பேரும் சேர்ந்து மூட்டைகள் எல்லாம் மாட்டு வண்டியில ஏத்திக்கிட்டு அதை விற்கிறதுக்கு மார்க்கெட்டுக்கு போனாங்க. அங்க மார்க்கெட்ல அவங்கள மாதிரியே மூட்டைகளோட நிறைய மாட்டு வண்டிங்க நின்னுட்டு இருந்தது. ஐயோ, இவ்ளோ பெரிய லைனா! இப்படியே இருந்தா 3 நாள் இங்கேயே இருக்கணுமே. அறுவடை பண்ணி முடிக்கிறதுக்கே ஒரு பாடுனா அதை விற்கிறதுக்கு இன்னும் பாடாப்படணும்.
பின்ன என்ன வீரையா, இந்த நாட்டுல எல்லாருக்கும் சாப்பிட சாப்பாடு வேணும். ஆனா அதை உருவாக்குற நம்மள மாதிரி ஆட்கள் இப்படிதான் கஷ்டப்படணும். நீ இங்கேயே இரு, நான் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன். இப்படி சொல்லிட்டு கிளம்புறப்போ இடி மின்னலோட மழை ஆரம்பிச்சுது. பயிர்கள்லாம் நனையாம இருக்கிறதுக்காக அவங்க சாப்பாட்டுக்குன்னு வச்சிருந்த காசுல ஒரு பெரிய தார்பாய வாங்கி அந்த பயிர்களெல்லாம் நனையாம பாத்துக்கிட்டாங்க. இப்படியே அவங்க ஒரு 3 நாளைக்கு பயிர்கள்லாம் நனையாம பாதுகாத்துக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ராத்திரி பகல்னு பார்க்காம அங்கேயே நின்னு அந்த பயிர்கள் நனையாம பாதுகாத்தாங்க. 3 நாளைக்கு அப்புறமா அவங்களுடைய விக்கிற நேரம் வந்தது. வியாபாரி அவங்களோட பயிரை பார்த்தாரு. என்ன இது வீரையா, இதெல்லாம் பயிர்களா? என்ன இப்படி இருக்கு? மொத்தம் நனைஞ்சு கிடக்குது. பயிர்கள் ஒன்னும் நல்லா இல்ல. இப்படி இருந்தா நீங்க எதிர்பார்க்கிற விலை போகாது. இப்படி வியாபாரி சொன்னாரு. இத கேட்டு ரெண்டு நண்பர்களுக்கும் அதிர்ச்சியாச்சு. ஐயா, அப்படி சொல்லாதீங்க ஐயா. ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணிருக்கோம். மழையில கூட எதுவும் நினையாம பாத்துக்கிட்டோம். நீங்க தான் பெரிய மனசு பண்ணி இது ஒரு நல்ல விலைக்கு எடுத்துக்கணுங்க ஐயா. ஆமாங்க ஐயா, நாங்க இத நம்பிதான் வந்திருக்கோம். நீங்க தான் ஒரு நல்ல விலைக்கு எடுத்துக்கணும். இப்படி அந்த ரெண்டு நண்பர்களும் அந்த வியாபாரி கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டாங்க. ஆனா அந்த வியாபாரி சொன்ன மாதிரி அந்த பயிர்லாம் ஈரமா இல்ல. வேணும்னே குறைஞ்ச விலைக்கு வாங்குறதுக்கு அந்த வியாபாரி அப்படி சொன்னாரு. அவருக்கு தெரியும், கஷ்டப்பட்டு விளைச்சல் பண்ண விவசாயிக்கு பயிர்கள் சரியில்லைன்னு சொன்னா ஏதாவது ஒரு விலைக்கு கொடுத்துருவாங்கன்னு. அப்படிதான் வீரையா கிரி கிட்டையும் செஞ்சாரு. அவர் நினைச்ச மாதிரியே வீரையாவும் கிரியும் கொஞ்சம் பணமாவது கொடுங்கன்னு கேட்டாங்க. தான் நினைச்ச மாதிரியே நடந்ததுன்னு வியாபாரி சந்தோஷப்பட்டாரு. சரி வீரையா, நீ இவ்ளோ கேக்குறன்றதுனால உனக்காக ஒரு விலைக்கு நான் வாங்கிக்கிறேன். இதே வேற யாராவது இருந்தா இந்த பயிர்களை நான் வாங்கியிருக்கவே மாட்டேன். இப்படி சொன்னாரு அந்த வியாபாரி. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. வியாபாரி கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டாங்க. கிரி, இந்த பணத்தை வச்சு நம்ம புது துணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி நமக்காக கஷ்டப்பட்ட இந்த மாடுகளுக்கு சலங்கைகளும் வாங்குவோம். ஆமா வீரையா, பாவம் அது நமக்காக எவ்ளோ கஷ்டப்படுது. நீ சொன்ன மாதிரியே அதுங்களுக்கு நம்ம சலங்கை வாங்குவோம். இப்படி கிரி சொன்னான். அவங்க ரெண்டு பேருமே மார்க்கெட்டுக்கு போய் அவங்க மாடுகளுக்கு சலங்கைய வாங்கினாங்க. அவங்க வாங்கிட்டு வந்த சலங்கைய மாடுகளுக்கு மாட்டினதுமே அதுங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க. அந்த சந்தோஷத்துல அந்த மாடுங்க அங்க இங்க நடந்ததை பார்த்து கிரியும் வீரையாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த ரெண்டு நண்பர்களும் அவங்க கிட்ட இருந்த பணத்துல கொஞ்சம் கடனை அடைச்சாங்க. மிச்சம் இருந்த பணத்தை மறுபடியும் விவசாயம் பண்றதுக்கு முதலீடா வச்சுக்கிட்டாங்க.
மறுபடியும் ரெண்டு நண்பர்களும் சேர்ந்து விவசாயம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இது வெறும் வீரையா கிரியோட கதை மட்டும் இல்ல, நம்ம நாட்டுல கோடிக்கணக்கான விவசாயிகளோட கதை, அவங்க நிலைமை நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம நாடு விவசாயத்தை நம்பிதான் இருக்குன்னு. நம்ம நாட்டுக்கு விவசாயிகள் தான் முதுகெலும்பு. ஆனா நம்ம நாட்டுல எவ்வளவு முக்கியமான வேலை பார்க்கற இந்த விவசாயிகளை மட்டும் ரொம்ப இலக்காரமா தான் பார்க்கறோம். விவசாயிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்காம, டெக்னாலஜியை எப்படி பயன்படுத்தணும்னு அவங்களுக்கு உதவியா இல்லாம, அது மட்டும் இல்லாம முக்கியமா பயிர்களுக்கு சரியான விலை கொடுக்காம விவசாயிகளுக்கு ரொம்ப பெரிய அநியாயம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனாலும் விவசாயிகள் என்னைக்குமே சோர்வடையாம எவ்வளவு நஷ்டம் வந்தாலும் விவசாயத்தையே நம்பி வாழ்ந்து வராங்க. அது மட்டும் இல்லாம நாட்டுக்கே சாப்பாடு தராங்க. நம்ம விவசாயிகள் இல்லாத ஒரு நாடை யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பொழுது சாஞ்சதும் ஒரு பழைய குடிசை முன்னாடி 60 வயசான பாட்டி சுசீலா அம்மா ஒரு லாந்தர் விளக்க கையில புடிச்சுக்கிட்டு கவலையா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
இந்த நாகராஜன் எங்க போனானோ தெரியல. தினமும் பொழுது போகும்போது எனக்கு ஒரு ரோதனையா போச்சு. அப்பாவியான இவன் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் எனக்கு நிம்மதியே இல்ல. எங்க போய் இவனை தேடுவேன்?
இப்படி யோசிச்சுட்டு இருந்தப்போ உடம்பெல்லாம் சேறு சகதியோட இருந்த 25 வயசான நாகராஜ கூட்டிக்கிட்டு கிட்டன்ற விவசாயி அங்க வந்தான். நாகராஜ் இப்படி வரத பார்த்து சுசீலா அம்மா பதட்டப்பட்டாங்க.
ஐயையோ கிட்டா, என் பேரனுக்கு என்ன ஆச்சு? உடம்பெல்லாம் இப்படி சேறு சகதியா இருக்கே.
இப்படி சுசீலா அம்மா கேட்டதுமே அவங்கள கோபமா பார்த்து, உன் பேரன்ற ஒரே காரணத்துக்காக அவனை நான் அடிக்காம வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டேன். இல்லைன்னா அந்த வயல்லே அவனை அடிச்சு போட்டு பக்கத்துல இருக்கிற ஆத்துல தூக்கி போட்டிருப்பேன். இப்படி கிட்டன் கோபமா சொன்னதும் சுசீலா அம்மா அதை கேட்டு பயந்து போயிட்டாங்க.
என்ன கிட்டா, இவன் அப்படி என்ன தப்பு வேலை பண்ணிட்டான்?
இப்பதான் விளைஞ்சிட்டு வர பச்சை பயிர்களை பிச்சு எடுத்து அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கான். எதுக்குடா இப்படி பண்ணன்னு கேட்டா ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்றான்.
என் பேரன் நாகராஜனை பத்தி உனக்கு தெரியாதா கிட்டா? இவனே ஒரு அப்பாவி. யாரு என்ன சொன்னாங்களோ இந்த பச்சை பயிர்களை பிச்சுட்டு சேத்துல உட்காந்துட்டு இருக்கான். சரி சரி, கோவப்படாதப்பா, நான் விசாரிக்கிறேன்.
கோவப்படாம எப்படிமா இருக்கிறது? அங்க மொத்த வயலும் நாசமா போச்சு.
உனக்கு நஷ்டம் ஆயிடுச்சுதா கிட்டா, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்படி கோவப்பட்டு திட்டினா என்ன பண்றது? அதனால என்ன பிரயோஜனம்? உன் கோவம் வேதனை இதெல்லாமும் தீரப்போகுதா கிட்டா?
இப்படி சுசீலம்மா சொல்லிட்டு இருந்தப்போ அந்த பக்கமா போயிட்டு இருந்த இன்னொரு விவசாயி சங்கர்ன்றவரு கிட்ட இப்படி இருக்கிறத பார்த்து சுசீலம்மாவோட குடிசை கிட்ட வந்தாரு. என்ன ஆச்சு கிட்டா? இந்த அப்பாவி என்ன பண்ணா?
நான் வயல் பக்கம் போயிட்டு இருந்தேன். அங்க போய் பார்த்தா இவன் அங்க பச்சை பசேல்னு இருக்கிற பயிர்களெல்லாம் பிச்சுட்டு இருந்தான். எதுக்குடா இப்படி பண்றேன்னு கேட்டா எதுவுமே பேசாம தலைய குனிஞ்சிட்டு நிக்கிறான். இப்படி சொன்னப்போ சுஷீலாமாக்கு கோபம் வந்தது. அவன் முதுகுலயே 2 அடி வச்சாங்க.
எதுக்குடா, எதுக்கு அந்த கிட்டாவோட நிலத்துல பயிர்களெல்லாம் பிடுங்கிட்டு சேத்துல உட்காந்துட்டு இருந்த?
இப்படி கேட்டாங்க. நாகராஜத்துக்கு அழுதுகிட்டே, பாட்டி, இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? சாப்பாடு வடிக்கிறதுக்கு அரிசி வேணும்னு கேட்டல்ல,
அதுக்கு
நான் அந்த சந்திரன் கிட்ட அரிசி எங்கடா இருக்கு, என் பாட்டி அரிசி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னேன். எனக்கு அரிசி வாங்கிட்டு போகணும்னு கேட்டதுக்கு அவன் என்னை அந்த நிலத்துக்கு கூட்டிட்டு போய் இது எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்தினா அரிசி கிடைக்கும்னு சொன்னான். அதுக்கு தான் அப்படி பண்ண. இப்படி நாகராஜ் ரொம்ப அப்பாவியா சொன்னான்.
ஐயா, பாத்தீங்களா இவனோட அப்பாவித்தனத்தை? கிட்டா, பெரிய மனசு பண்ணி அப்பாவியான என் பேரனை நீதான்ப்பா மன்னிக்கணும். நான் அவனுக்கு புத்தி சொல்றேன்ப்பா, போயிட்டு வாங்க.
இப்படி சுசீலாம்மா வேண்டி கேட்டதும் அங்கேருந்து கிட்டனும் சங்கரையாவும் கிளம்பினாங்க. அந்த ஊர்லயே துணி தைக்கிற பலராம் தன்னோட மனைவி கிட்ட, கமலா, நான் ஜமீன்தார் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
என்னய்யா விஷயம்? பொழுது போனதும் ஜமீன்தார் வீட்டுக்கு கிளம்புற? என்ன கதை?
கதையும் இல்லை கத்திரிக்காவும் இல்லை. அவங்க பெரிய ஆளுங்க, பணக்காரங்க. அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய ஆளுங்களோட தொடர்பு இருக்கு. அவங்க போட்டுக்கிற துணியில தினம் தினம் ஏதாவது கிழிஞ்சிருந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால தான் ஏதாவது கிழிஞ்ச துணி ஏதாவது இருக்கான்னு பார்க்க போறேன். நீயும் உன்னோட யோசனையும்.
அவங்கெல்லாம் பெரியவங்க, ஜாக்கிரதையா இருங்க.
சரி சரி கமலா, நீ பொண்ணு லாவண்யாக்கு சாப்பாடு ஊட்டி விடு, நான் போய் பார்த்துட்டு வரேன். இப்படி சொல்லிட்டு பலராம் தன்னோட வீட்டிலேருந்து கிளம்பி போனான். சுஷீலா அம்மா அப்பாவியான தன்னோட பேரனை குளிப்பாட்டிட்டு குடிசைக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. லாந்தரும் ஒரு இடத்துல வச்சாங்க. இறந்து போன தன்னோட மக மருமகளோட படத்தை பார்த்து கண் கலங்கிக்கிட்டே
அப்பாவியான புள்ளைய பெத்துட்டு என் கையில கொடுத்துட்டு நீங்க ரெண்டு பேரும் போய் சேர்ந்துட்டீங்க. எனக்கு இப்ப 60 வயசு ஆயிடுச்சு. இன்னும் எத்தனை காலம் இருப்பேன்னே தெரியல. எப்ப நான் போய் சேர போறேன்னு தெரியல. நான் போனதுக்கு அப்புறம் இவன் எப்படி வாழ போறானே தெரியல. இவனோட எதிர்காலம் என்ன ஆகுமோ அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
இப்படி வருத்தப்பட்டு அழுதுட்டு இருந்தப்போ அவங்க பக்கத்துல இருந்த நாகராஜ் தன்னோட பாட்டி இவ்வளோ வருத்தப்படுறாங்களேன்றத கூட யோசிக்காம, பாட்டி எனக்கு ரொம்ப பசிக்குது, வா சாப்பாடு போடு. உடனே சுஷீலா அம்மா கண்களை தொடச்சிக்கிட்டு
இப்படி வந்து உட்காருப்பா, சாப்பாடு போடுறேன்.
இப்படி சொல்லி சுஷீலா அம்மா அவனை உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறினாங்க. நாகராஜும் சந்தோஷமா சாப்பிட்டான். பலராம் அந்த ஊர் ஜமீன்தார் ஜெகபதி வீட்டுக்கு வந்தான்.
வணக்கங்க ஐயா. ஏய் பலராம், நான் கொடுத்த பணப்பை பத்திரமா இருக்கா? இருக்குங்க ஐயா. உங்களோட பணப்பைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க கவலையே படாதீங்க. நான் எங்க வச்சேனோ அங்கேயே பத்திரமா இருக்கு. நான் வச்ச இடத்துல பணப்பை இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதுதான்டா என்னோட பிரச்சனையும். திருடங்களுக்கு பயந்து பணத்தை இந்த வீட்டில் எங்கேயுமே மறைச்சு வைக்க முடியல. நீ உன்னோட சின்ன வீட்டில் அதை எப்படி மறைச்சு வைக்கிறியோ எனக்கு தெரியல. ஐயா, அது ரகசியம். நீங்க கேட்கவும் கூடாது, நான் சொல்லவும் கூடாது. திருடங்களுக்கு பயந்து நம்பகமான ஆளுன்னு உன்னை நான் நம்பி அந்த பணப்பைய உன்கிட்ட கொடுத்துருக்கேன். அதை பத்திரமா வச்சுக்கோ, புரியுதா? நீங்க என் மேல எவ்வளோ நம்பிக்கை இருந்தா அவ்வளோ பணத்தை கொடுத்து மறைச்சு வைக்க சொல்லியிருப்பீங்க. நான் அதை பத்திரமா வச்சிருக்கேங்க ஐயா. நீங்க அதை எப்ப கேட்குறீங்களோ அதை நான் கொண்டு வந்து கொடுத்துருவேன். சரி சரி, பத்திரமா இருக்குல்ல? ஆ, இருக்குங்க ஐயா. நீங்க ஜமீன்தாருன்றதுனால உங்க வீட்டில் நிறைய பணம் நகையெல்லாம் இருக்கும்னு திருடங்களுக்கு தெரியும். அதை திருடணும்னு வருவாங்க. ஆனா நானும் ஒரு தையல்காரன். என்கிட்ட கீஞ்ச துணிகளை தவிர வேற என்ன இருக்க போகுது? ஆ சரி சரி, இப்ப நீ கிளம்பு. விடிஞ்சதும் நான் உன்னை வந்து பார்க்கறேன். அப்போ உன்னோட மனைவியை வெளியே போக சொல்லிட்டு நான் கொடுத்த பண மூட்டை எங்க இருக்குன்னு காட்டு. சரிங்க ஐயா. இப்படி சொல்லிட்டு அங்கேருந்து பல்ராம் கிளம்பி போயிட்டான். மறுநாள் காலையில
நாகராஜா, பா நாகராஜா.
இப்படி பாட்டி கூப்பிட்டதுமே வெளியிலேருந்து நாகராஜ் வீட்டுக்குள்ள வந்தான். என்ன பாட்டி, ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
ஆமாப்பா, சாம்பார் வேணும்னு ரொம்ப நாளா கேக்குறல்ல, போய் பருப்பு வாங்கிட்டு வா, வச்சு தரேன்.
இப்படி சொல்லிட்டு அவன் கையில 100 ரூபாய கொடுத்தாங்க. நாகராஜும் சந்தோஷத்தோட, இப்பவே வாங்கிட்டு வரேன் பாட்டி. என்னோட நல்ல பாட்டி, நான் எது கேட்டாலும் அதை செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்படி பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டிலேருந்து கிளம்பி போனான். அந்த ஊர்ல இருந்த மளிகை கடைக்கு வந்தான். பணத்தை கொடுத்து தேவையான பருப்பை வாங்கினான். அப்போ நாகராஜ் அந்த கடைக்கிட்ட பால் குடிச்சிட்டு இருக்கிற ஒரு பூனைய பார்த்தான். கடையை இப்பதான் திறந்த நாகராஜ், சில்லறை இல்லை, கொஞ்ச நேரம் கழிச்சு வா தரேன். சரி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். இங்க பூனை பால் குடிச்சிட்டு இருக்கே, அதுதானே உன் கடை? இப்படி நினைச்சுக்கிட்டே பருப்பை வாங்கிக்கிட்டு சுசீலா அம்மா கிட்ட வந்தான் நாகராஜ்.
பருப்பு வாங்கிட்டு வந்துட்ட சரி, மீதி காசு எங்கப்பா?
சில்லறை இன்னும் கிடைக்கலையாம் பாட்டி, கொஞ்ச நேரம் கழிச்சு வர சொன்னான்.
யாரு அந்த வழுக்க தலையன் குருமூர்த்தியா?
அது இல்ல பாட்டி, பால் குடிச்சிட்டு இருக்குமே ஒரு பூனை, அந்த கடை. இப்படி சொன்னதுமே சுஷீலா அம்மாக்கு ரொம்ப கோபம் வந்தது.
நீயும் உன் அப்பாவித்தனமும். போடா, போய் மீதி பணத்தை வாங்கிட்டு வா.
இப்படி கோபமா சொன்னதுமே நாகராஜ் வீட்டை விட்டு கிளம்பி ஊர் முழுக்க அந்த பால் குடிச்சிட்டு இருந்த பூனைய தேடினான். பால் குடிச்சிட்டு இருந்த பூனை எங்க இருக்கோ அங்கேருந்து தான் நமக்கு சில்லறை பணம் கிடைக்கும், அங்கேருந்து தான் வாங்கிட்டு போனோம் இப்படி நினைச்சு பால் குடிக்கிற பூனைய தேடினான்.
அப்போ நாகராஜ் துணி தைக்கிற பலராம் வீட்டு வாசல்ல அந்த பால் குடிக்கிற பூனைய பார்த்தான். அப்போ நாகராஜ் பலராம் கிட்ட, இங்க பாரு, என் பாட்டி உன்கிட்ட இருந்து மீதி பணத்தை வாங்கிட்டு வர சொன்னாங்க. சில்லறை பணத்தை கொடுத்தினாதான் நான் பாட்டி கிட்ட போவேன். சில்லறை பணத்தை கொடு. இப்படி கேட்டா நாகராஜ். பலராம் அப்பாவியான நாகராஜ் கிட்ட எவ்வளவோ புரிய வச்சான். ஆனா நாகராஜ் கேக்குற மாதிரி இல்ல. பணம் பணம்னு அழுக ஆரம்பிச்சிட்டான். இதனால ஊர் மக்கள் எல்லாம் அங்க கூடினாங்க. நாகராஜ் பணம் கேட்டுக்கிட்டே இருந்தான். ஊர் மக்கள்லாம் அவன் அப்பாவித்தனத்தை பார்த்து சிரிச்சாங்க. ஆனா நாகராஜ் பலராம் தச்சு வச்சிருந்த துணிகள்ல இருந்து ஒரு மூட்டையை எடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டான். பலராம் எவ்வளவோ கேட்டோம் நாகராஜ் கொடுக்கவே இல்லை. ஊர்க்காரங்களும் சண்டை போடாதீங்கன்னு ரெண்டு பேருக்கும் அறிவுரை சொன்னாங்க. அப்போ பலராம் தனக்குத்தானே, ஐயோ இப்ப என்ன பண்றது, ஜமீன்தாரோட பண மூட்டையை இவன் எடுத்துட்டு போயிட்டு இருக்கானே, இந்த விஷயம் ஜமீன்தாருக்கு தெரிஞ்சதுன்னா ஐயோ என்ன கொண்டே போட்டுடுவாரு இப்படி நினைச்சு ஜமீன்தார் வீட்டுக்கு வேகமா போனான் பலராம். நடந்த விஷயத்த சொன்னான். நாகராஜ கூப்பிட்டாரு ஜமீன்தார். பணப்பையை எடுத்துக்கிட்டு நாகராஜும் சுஷீலா அம்மாவும் அங்க வந்தாங்க. ஐயா, நீங்க உட்கார்ற நாற்காலி எப்படி உங்களுக்கு சொந்தமோ, என்கிட்ட இருக்கிற இந்த பணப்பை எனக்கு சொந்தம். இப்ப இந்த பை என் கையில இருக்கிறதுனால இந்த பணமும் என்னுடையதுதான் இப்படி சொல்லிட்டு நாகராஜ் அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். சுசீலா அம்மாவும் அப்பாவியான தன்னோட பேரன் புத்திசாலித்தனத்தையும் சாமர்த்தியத்தையும் பாராட்டினாங்க. நாகராஜோட அதிர்ஷ்டத்தை பார்த்து ஊர்க்காரங்கெல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு நல்ல சம்பந்தமா பார்த்து நாகராஜுக்கு அவனோட பாட்டி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்பத்துல இருந்து தன்னோட மனைவியோட சேர்ந்து நாகராஜ் சந்தோஷமா வாழ்க்கையை நடத்தி வந்தான். முன்னெல்லாம் நாகராஜ் அப்பாவி, ஊர்க்காரங்க கிட்ட நல்லா திட்டு வாங்கிக்கிட்டு ஒன்னும் தெரியாதவன்னு ஊர்க்காரங்க அவனை யோசிச்சாங்க. ஆனா இப்போ நாகராஜ் தனக்கு அதிர்ஷ்டம் கை கூடி வந்ததால பணக்காரன் ஆயிட்டான். சந்தோஷமா வாழ்ந்து வந்தான். இது இவங்க கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.